எல்லாருக்கும் வணக்கங்க. போன வாரம் காஞ்சி போயிருந்த இந்த செடிக்கு நான் வந்து டிஏபி கரைசல் கொடுத்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா இது டபுள் கலர் அழகான ரோஸுங்க. காஞ்சி போயிடுமோ, திரும்ப இந்த செடி கிடைக்குமா அப்படிலாம் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேங்க. ஆனால் நான் ரொம்ப ரேராக தான் எனக்கு இந்த செடி கிடச்சிது. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகான பூச்செடி. சரி போயிடுச்சுன்னு நினச்சேன். ஆனாலும் கூட எப்பயுமே நான் காஞ்சி போகிற செடிக்கு கொடுக்குறது பார்த்திங்கன்னா டிஏபி கரைசல் தாங்க. அது எந்த கண்டிஷனில் இருந்தாலும் வந்துட்டு செடியை வந்து காப்பாற்றி கொடுக்கும். அந்த மாதிரி தான் இதுக்கும் நான் வந்து டிஏபி கரைசல் போன வாரம் கொடுத்தேன். கரெக்டாக ஒரு வாரம் ஆயிடுச்சு. கொடுத்து ஒரு நாலஞ்சு நாள்லேயே பார்த்திங்கன்னா துளிர் அழகாக வர ஆரம்பிச்சிடும். அதை பார்த்திங்களா எப்படி இருந்த செடி இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்களேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இது ஒரு வேளை வந்துட்டு காஞ்சி போயிருந்ததுன்னா மனசு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். அதே கலர் கிடைக்குமா, அந்த மாதிரி ஒரு செடி கிடைக்குமா அப்படின்ற மாதிரி. ஏன்னா இது வந்துட்டு நான் டூ இயர்ஸாக வச்சுருக்கேன். இது இது வரைக்கும் இப்படி தாங்க அப்பப்போ வந்துட்டு காயிற கண்டிஷன் போய்டும். ஒரு சில டைமில் வெயில் தாங்காமல். ஆனாலும் கூட நான் டிஏபி கரைசல் தாங்க இதோட உயிரை பாதுகாத்துட்டு வருது. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.